ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை,
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
ஆ எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே
கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
ஆ உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். தேவனுக்கு நன்றி செலுத்துவதற்கான அவசியம் என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். தேவனுக்கு நன்றி செலுத்துவதற்கான அவசியம் என்ன அவசியம்? தேவனுக்கு ஏன் நாம் நன்றி செலுத்த வேண்டும்? தேவனுக்கு ஏன் நாம் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும்? அதற்கான அவசியம் என்ன? அது மிகவும் அவசியமான ஒன்றா? அதை எதற்காக நாம் செலுத்த வேண்டும்? ஏன் செலுத்த வேண்டும்? செலுத்தினால் என்ன நடக்கும்? செலுத்தாவிட்டால் என்ன நடக்கும் என்பதை குறித்து இந்த வேதாகமம் நமக்கு அநேக வசனங்களை எடுத்துரைக்கிறது. சாட்சி ஏன் சொல்ல வேண்டும்? அதற்கான அவசியம் என்ன? நிறைய பேருக்கு நன்றி சாட்சி என்பது அது ஒரு நன்றி, ஸ்தோத்திரம் என்பது அது ஒரு நன்றி. ஒரு வருஷத்துல ஒரு சாட்சி கூட சொல்லாம எத்தனை பேர் இருக்கிறீங்க? இந்த ஒரு வருஷத்துல ஒரு சாட்சி கூட நான் சொல்லல, ஒரு இடத்துல கூட நான் கர்த்தரை மகிமைப்படுத்தாம இருப்பீங்கன்னு சொன்னா அதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியாம இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள்
உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா.
தேவனுடைய சித்தம். தெரியுமா? சித்தம்னா என்ன? அவருடைய விருப்பம். தேவனுடைய விருப்பம் என்ன தெரியுமா? எல்லோரும் சாட்சி சொல்லணும், எல்லோரும் தேவனை கனம் பண்ணணும், எல்லோரும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும், எல்லோரும் ஆண்டவரை துதிக்கணும், எல்லோரும் ஆண்டவரை கனம் பண்ணணும்ன்றது அவருடைய சித்தம். கவனிங்க, பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அவரை நீங்கள் கனம் பண்ண வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். தேவனுக்கு பிரியமாய் வாழ்வது தேவனுடைய சித்தம். அதே போல இன்னொரு சித்தம் என்ன அப்படின்னா, நீங்க அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணணும். இதுதான் தேவ சித்தம். ஏதோ சபையில வந்து உட்கார்ந்துட்டு போயிரோன்றது தேவ சித்தம் அல்ல. இந்த ஒரு ஆண்டு தேவன் என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்தார்? வெட்கப்படக்கூடாது, சொல்லுவதற்கு வெட்கப்படக்கூடாது. சகோதரர் அவர் தாஸ் சாட்சி சொன்னாங்க, என் கூட படிச்சவங்க மூணு பேர் யாத்திரை போயிட்டாங்க. தேவ சமூகத்துல இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன்.
இன்னைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறேன். என் வயசுக்குள்ளால போய் சேர்ந்துட்டான். எத்தனை பேரு இந்த வருஷம் துவங்கினவங்க இல்ல, ஆனா இன்னைக்கு நான் ஜீவனோடு இருக்கிறேனே, அதுதான் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் அப்படின்னு. வெட்கப்படவே கூடாது. இதெல்லாம் சொல்லலாமா நினைக்காதீங்க. இதெல்லாம் சொல்லணும், சொல்லிதான் ஆகணும். சின்ன விஷயமா இருக்கு, சின்ன விஷயம் இல்ல. அந்த சின்னது இல்லைன்னா இன்னைக்கு நீ செத்து போயிருக்கும். அந்த சின்னது, அந்த ரேஷன் அரிசி கூட கிடைக்கலன்னா இன்னைக்கு நான் வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியாது. அந்த சின்ன வீடு கூட இல்லைன்னா இன்னைக்கு என்னால முடியாது வாழ்றதுக்கு. இன்னைக்கு இந்த பத்து ரூபாய் ஒருத்தர் கொடுக்கலன்னா அந்த ஒரு டீ எனக்கு கிடைச்சிருக்காது. சின்ன இதெல்லாமா சொல்லணும். நான் போயிட்டு இருந்தேன், எனக்கு இவங்க டீ வாங்கி கொடுத்தாங்க, இதெல்லாமா சொல்றது. ஏங்க அந்த டீ உன் தாகத்தை அன்னைக்கு தீர்த்திருக்குமே. எல்லாவற்றிலேயும் நிறைய பேர் மறந்து போயிடக்கூடாது. யோசிங்க, உங்க வாழ்க்கையில நீங்க சந்தித்த மனிதர்கள், உங்களுக்கு செய்த உதவிகள், பெற்ற நான் தெரியாத மனிதன், நான் இவங்களுக்கு எனக்கு பழக்கமே இல்லை, யாருன்னே தெரியாது, ஆனா அவங்க எனக்கு உதவி செஞ்சிருக்காங்க, அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது தேவனை, இதை வச்சு நீங்க தேவனை மகிமைப்படுத்தணும். தேவன் இல்லைன்னு சொன்னா இந்த ஊர்ல நம்மால வாழ்ந்திருக்க முடியாது. தேவன் உங்களுக்கு துணையா இல்லைன்னா யாரோ ஒரு பத்து ரூபாய் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. தருவாங்களா யாருன்னா? கர்த்தருடைய ஆசீர்வாதம், அவருடைய கரம் நம் அனைவரோடு கூட இருப்பதனால் தான் இந்த நன்மைகள் எல்லாம் நமக்கு என்ன பண்ணிருக்கு, கிடைத்திருக்கிறது. ஆகவே எல்லாவற்றிலேயும் என்ன பண்ணணும், நம்ம ஸ்தோத்திரம் செலுத்துவது. நிறைய பேரு ஆண்டவர்கிட்ட கேட்கறதுல ஆர்வமா இருக்கும். எப்படி இருக்கிறோம்? ஆண்டவரே எனக்கு இதைத்தாங்க, அதைத்தாங்க, அதைத்தாங்க, லிஸ்ட் லிஸ்டா போட்டு கேட்போம். ஆனா அவர் கொடுத்ததுக்கு இல்ல அவர் செய்ததுக்கு, நான் பெற்றதுக்கு நன்றி சொல்லுவதிலே பின்தங்கி விடுகிறோம். ஆனால் கேட்பதிலே முந்திக் கொள்கிறோம். ஆண்டவரே எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை தாங்கன்னு வேகமா கேட்கிறோம். எந்த அளவுக்கு வேகமா கேட்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவருக்கு நன்றி செலுத்த வேகமா வரணும்.
ஆமென்.
இத தேவன், இதுதான் தேவ சித்தம், இதுதான் தேவன் உன்னை குறித்து என் வாயில வந்துருச்சுங்க, யதார்ச்சியா வந்துருச்சு நன்றி. இந்த நன்றி என்கிற ஒரு வார்த்தை எதை குறிக்கிறது என்று சொன்னால், நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறீர்கள், இது தேவனால் தான் வந்தது, இது எனக்கு தேவன் கொடுத்தது என்பதை விசுவாசிக்கிறீர்கள் என்பதற்கு வெளிப்படையான அடையாளம் தான் நீங்க சாட்சி சொல்றது, அவருக்கு நன்றி செலுத்துறது, அவரை துதிக்கிறது எல்லாமே. இது ஒரு பழகி போன ஒண்ணு இல்ல.
இந்த சாட்சி என்பது எதை காட்டுகிறது? நான் கர்த்தரை நம்புறேன்றதை காட்டுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. சாட்சி சொல்றதை எப்படி பாக்குறீங்க? நன்றி சொல்லு நன்றி சொல்லுன்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க? இது எதை அடையாளப்படுத்துகிறது சொன்னால், நான் தேவனை நம்புகிறேன். எதை நம்புறேன் அப்படின்னா, அவராலதான் இது எனக்கு ஆச்சு, அவராலதான் இது எனக்கு கிடைச்சிச்சு அப்படி நினைக்கிறவங்களா என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? இது தேவனால எனக்கு வந்த வாழ்க்கை, இது தேவனால் எனக்கு கிடைத்த ஜீவன், இது தேவனால் எனக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்று நம்புகிறவங்க என்ன சொல்லுவாங்க? நன்றி யாருக்கு சொல்லுவாங்க? கர்த்தருக்கு நன்றி சொல்லுவாங்க. இது என்னால வந்துச்சு, இது நான் சம்பாதிச்சது, இது நான் கட்டின பாபிலோன், இது நான் கட்டின வீடுன்றவங்க என்ன பண்ணுவாங்க? நன்றி சொல்லுவாங்களா? சர்ச்சில் வந்தா கண்ணை திறந்து எத்தனை ஸ்டார் இருக்கு, ஒன்னு ரெண்டு நீ என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? எண்ணிட்டு உக்காந்து இருப்பாங்க. எத்தனை விதமான லைட் எரியுதுன்னு எண்ணிட்டு இருப்பான். ஆனா இது எனக்கு கர்த்தர் தந்தது என்று நினைக்கிற அத்தனை பேரும் கண்ணை மூடி கண்ணு கலங்கி அவருக்கு உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நன்றி சொல்லுவாங்க. இந்த நன்றி என்பது சாதாரண வார்த்தை அல்ல. நன்றி என்பது நான் தேவனை விசுவாசிக்கிறேன், இந்த ஆசீர்வாதம் எனக்கு தேவனிடமிருந்து வந்தது என்று நினைக்கிற ஒவ்வொரு நபரும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. எங்க கூடாது இத சொல்றதா சொல்ல, நான் சொன்னா நாலு பேர் தப்பா நினைச்சுப்பாங்களே, நாலு பேர் என்ன குறைவா மதிப்பிட்டுருவாங்களே, நாலு பேர் கண்ணு வச்சிருவாங்களே, இன்னொருத்தர் என்ன வச்சிருவாங்க, கண்ணு வச்சிருவாங்கன்னு ஒரு கூட்டம் தயங்கிட்டு இருக்கு. ஒரு கூட்டம் நான் எதுக்கு ஒரு மாதிரி போய் சொல்றது, என்னை என்ன நினைப்பாங்க நாலு பேர், அப்படி ஒரு சிலர் நினைக்கும். இதெல்லாமா போய் சொல்றது ஒரு சிலர் நினைப்பாங்க. அப்படியெல்லாம் நீங்க கணக்கு போட்டுட்டு உக்காந்துருக்க கூடாது. கர்த்தர் கொடுத்தாரு அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி என்ன பண்ண, நம்ம வாய்களை திறந்து கை தட்டி ஒரு தேவனுக்கு நன்றி சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. சரி, நன்றி செலுத்துவது தான் தேவனுடைய சித்தம். இது என்ன அப்படின்னா, அவருடைய சித்தம் எதுவோ அதை நம்ம செய்யணுமோ செய்யக்கூடாதா? இந்த பூமியில நம்முடைய வேலை என்ன? அவருடைய சித்தத்தை சொல்லுங்க. அவருடைய சித்தத்தை செய்வதுதான் நம்முடைய வேலை. அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது நம்முடைய வேலை. அவருடைய சித்தம் தான் எது? அவருக்கு நன்றி சொல்லணும்ன்றதும் அதை நம்ம செய்யணுமோ செய்யக்கூடாதா? ஏன் நிறைய பேர் செய்யாம இருக்கிறீங்க? ஏன் கண்ணுல தண்ணி வராம இருக்கு? ஏன் நன்றி ஆண்டவர் உங்களுக்கு அதெல்லாம் நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னா, இது ஏதோ வந்தது, நான் சம்பாரிச்சு கிடைச்சிச்சு, எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க, எங்க அப்பா வாங்கி கொடுத்தான், என் புருஷன் வாங்கி கொடுத்தான், இந்த நகையெல்லாம் எனக்கு அம்மா போட்டது, இந்த புடவை எல்லாம் எனக்கு அம்மா எடுத்து கொடுத்ததுன்னு நினைச்சீங்கன்னா நான் தண்ணி வராது கண்ணுல.
இந்த உயிர் எனக்கு அம்மா கொடுத்தது, இந்த பிள்ளைங்க எனக்கு அம்மா கொடுத்தது, இந்த வீடு எனக்கு அம்மா கொடுத்ததுன்னு நினைச்சா தண்ணி வராது. இதெல்லாம் எனக்கு ஏசப்பா கொடுத்ததுன்னு நினைச்சு பாருங்களேன், அப்பாவுக்கு நன்றி செலுத்த முடியும் உங்களால.
ஹல்லேலூயா.
தேவ சித்தத்தை நிறைவேற்றுங்க. இதெல்லாம் என்ன யோபு சொல்றாரு பாருங்க. யோபு என்ன சொன்னாரு? ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே யோபு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை கவனிங்களா அந்த இடத்துல. யோபு ஒன்று இருபத்தி ஒன்று,
நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து
நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன்.
நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன்.
ஆ
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றான்.
ஸ்தோத்திரம் சொல்ற. இதுதான் தேவ சித்தம். இந்த தேவ சித்தத்தை யோபு நிறைவேற்றுறார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்.
கர்த்தர் எடுத்தார்.
கொடுத்தாலும் ஸ்தோத்திரம், எடுத்தாலும் ஸ்தோத்திரம். நிறைய பேர் கொடுத்தாதான் ஸ்தோத்திரம், எடுத்துட்டா என்ன வர மாட்டேங்குது? அழதான் வருது. கொடுத்தா ஸ்தோத்திரம், அல்லேலூயா. எடுத்துட்டா புலம்பலு, அழுக, கண்ணீரு, வேதனை இருக்கக்கூடாது. யோபு எப்பேற்பட்ட நிலையை கடந்தவர். யோபுக்கு வந்த பிரச்சனை என்ன? யோபுக்கு வந்த கஷ்டம் என்ன? தம் பிள்ளைங்க செத்து போச்சு, வீடு வாசல் அழிஞ்சு போச்சு, உடைமைகள் செல்வம் செழிப்பு எல்லாம் கைவிட்டு போச்சு. பொண்டாட்டியே திட்டுறா, எதுக்கு இந்த உயிர் உனக்கு, எல்லாத்தையும் இழந்துட்டியே, தேவனை தூசிச்சு நீயும் செத்து போன்றான். ஆனா அவர் சொல்றார் அந்த இடத்துல, கர்த்தர் கொடுத்தா கர்த்தருடைய நாமத்துக்கு ஒரு தேவ பிள்ளையினுடைய வாயிலே ஆண்டவர் ஆசீர்வதித்தாலும் ஸ்தோத்திரம் தான். இல்ல என்ன ஆசீர்வதிக்கலனால என்னதான், நான் ஓட வீட்டுல இருந்தாலும் ஸ்தோத்திரம், நான் மெத்த வீட்டுல இருந்தாலும் ஸ்தோத்திரம், நான் நோயோடு இருந்தாலும் ஸ்தோத்திரம், நான் நோய் இல்லாம இருந்தாலும் ஸ்தோத்திரம், எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் நான் சொல்லணுமே தவிர வைத்து இதுதான் தேவ சித்தம். இந்த தேவ சித்தத்தை யோபு நிறைவேற்றுறாரு. நிறைய பேர் சந்தோஷம் இருக்கும் போது மட்டும்தான் ஸ்தோத்திரம் வருது. துக்கம் இருக்கும் போது ஆண்டவரே இந்த கஷ்டத்தை கொடுத்தீங்களே உமக்கு ஸ்தோத்திரம் யாருன்னா இதுவரையும் சொல்லி இருக்கிறீங்களா? ஆண்டவரே இந்த கஷ்டத்தை கொடுத்தீங்க, பையனுக்கு வயிற்று வலியை கொடுத்தீங்க, அதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த தலைவலியை கொடுத்தீங்களே அதுக்காக சொல்லி இருக்கிறீங்களா? சொன்னது இல்லையா? சொல்ல முடியாது. கர்த்தர் கொடுத்தாலும் ஸ்தோத்திரம், எடுத்தாலும் ஸ்தோத்திரம். அதை தவிர நம்ம வாயில் இதுதான் தேவ சித்தம், புரிஞ்சுக்கோங்க. நல்லா இருக்க போது மட்டும் ஸ்தோத்திரம் வருது இல்ல, நல்லா இல்லாத பொழுது என்ன வரணும்? என்ன வரணும்? இதைதான் யோபு அந்த இடத்துல என்ன செய்கிறார்? நிறைவேற்றுகிறார். அல்லேலூயா. அவரை போல நாமும் ஆண்டவர் உன்னை பல மடங்கு உயர்த்தி வச்சால் அல்லேலூயா ஸ்தோத்திரம் தான். தரித்திரமா இருந்தாலும் ஸ்தோத்திரம் தான். கொடுத்தாதான் கர்த்தர் இல்லைங்க, கொடுக்கலனாலும் அவர் கொடுக்கல இல்ல, அவரு உன்னை சோதிச்சு பாக்குறார். நீ எப்படி இருக்கிறன்னு உன்னை பாக்குறார், நீ எந்த நிலையில இருக்கிறன்னு உன்னை பாக்குறாரு. அதன் மத்தியிலும் கர்த்தருக்கு நம்ம என்ன செலுத்த வேண்டும்? ஸ்தோத்திரம். இழப்பிலும் நன்றி.
இழந்தே போனாலும் நன்றி, எதை இழந்தாலும் நன்றி ஸ்தோத்திரம், எதை இழந்தாலும் நன்றி ஸ்தோத்திரம். அதை தவிர வாயில ஒண்ணும் என்ன செய்யக்கூடாது. இதுதான் தேவ சித்தம். எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஒன்று, இது தேவ சித்தம். நன்றி செலுத்துவது என்ன? புரி புரிந்து கொள்ளுங்க. நன்றி செலுத்துவது என்ன? ரெண்டாவது இன்னொரு காரியம் என்னன்னா, நன்றி செலுத்துவது உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெருக்கும். ரெண்டாவது, நீங்க நன்றி சொன்னீங்கன்னா உங்க ஆசீர்வாதம் இன்னும் என்ன செய்யும்? பெருகும். ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் பெருகல? ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்னும் கஷ்டம் இருக்கு அப்படின்னா, நீ யோசனை பண்ணிக்கிட்டு கர்த்தரை நன்றி செலுத்தாம இருக்கிற சபையில சபையில நன்றி செலுத்தல, உள்ளத்தின் ஆழத்துல நன்றி செலுத்துங்க. ஏன்னா நீ நன்றி செலுத்த நன்றி செலுத்த உன் ஆசீர்வாதம் நாங்க பெருகும். ஆண்டவரை நாங்க பாசமா தைரியமா வந்து சொன்னாங்க சாட்சி. அதனாலதான் இந்த ஆசீர்வாதம் பெருகுது. ஏன் பெருகுது ஆசீர்வாதம்? தைரியமா சொல்லணும். சிறு குழந்தைய போல என்ன செய்யணும்? எதையும் யோசிக்காம தைரியமா சாட்சி சொல்லணும். சிறு குழந்தைய போல பேசணும் தேவ சமூகத்துல. நான் மெச்சூரிட்டி ஆயிட்டேன், நான் என்ன மெச்சூர்டா பேசணும். தேவ சமூகத்துல குழந்தையா ஆயிடணும், கை தட்ட குழந்தையா ஆயிடணும், பாட்டு பாட குழந்தையா ஆயிடணும், அபிஷேகத்துல நிறைய குழந்தையா ஆயிடணும். நான் பெரிய ஆளு, நான் ரிச் பீப்புள், நான் கோட்டீஸ்வரன் நீ உட்கார்ந்துட்டு இருந்தேன்னு சொன்னா அது தேவனுக்கு பிரியம் கிடையாதுங்க. ரிச்சா உட்காராதீங்க. தேவ சமூகத்துல நம்ம ரிச்சா உட்கார கூடாது. நான் பெரிய ஹை கிளாஸ் உட்கார கூடாது. குழந்தைய போல மாறாவிட்டால் சாட்சி சொல்லணும். குழந்தைக்கு யோசிக்க தெரியுமா? நான் தெருவில் போற ஒரு சின்ன பொண்ணு நடந்து போகுது, டான்ஸ் ஆடிக்கிட்டே நடந்து போகுது. எப்படி ஓடுது அது சின்ன பொண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டே ஓடுறா, ஒரு மாதிரி ஸ்டெப் போட்டுனே ஓடுறா. அதுதான் குழந்தை. அதை போல மாறுங்க தேவ சமூகத்துல. மத்தவன் என்ன நினைப்பான்? அப்ப நீங்க பெரிய ஆளுன்னு தானே அர்த்தம். இதெல்லாம் சொல்லாமா? யார் நினைப்பா அதெல்லாம்? யார் நினைப்பா? இதெல்லாம் சாட்சியா? இதெல்லாம் சொன்னா கண்ணு வச்சிருவாங்களே, இதெல்லாம் யார் நினைப்பா? யார் நினைப்பா? பெரிய ஆள் தானே. குழந்தை நினைக்குமா? நினைக்காது. நீங்க ஏன் நம்முடைய ஆசீர்வாதம் பெருகணும் அப்படின்னா தேவனுடைய சமூகத்துல சாட்சி சொல்லணும். ஏன் வெட்கப்படுறீங்க? சங்கீதம் அறுபத்தி ஏழு ஐந்து ஆறு.
தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக,
தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக,
ஜ- சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. பூமி தன் பலனை தரும்.
பூமி தன் பலனை தரும்.
தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார்.
பாருங்க, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, பூமி தன் பலனை தரும் அப்படின்றது. அப்படின்னா என்ன? துதிச்சா எல்லா ஆசீர்வாதமும் வரும்.
ஜனங்கள் துதிப்பார்கள், பூமி தன் பலனை தரும்னா எத்தனை பேர் கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிக்கிறீர்கள், முழு பலத்தோடு ஆராதிக்கிறீர்கள்? உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நான் நன்றி செலுத்தும் போது எல்லா ஆசீர்வாதமும் கண்டிப்பா வருங்க உங்களை தேடி. அது ஒரு மேக்னெட் மாதிரி. நன்றி சொல்ல நன்றி சொல்ல ஆசீர்வாதம் தானா வரும். மா புரியுதா? நன்றி சொல்ல என்ன ஆகும்? ஆசீர்வாதம் பெருகும். ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, பூமி தன் பலனை. ஏங்க துதிக்கிறதுக்கும் பலன் தரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நீங்களே சொல்லுங்க. சகல ஜனங்களை உம்மை துதிப்பார்களாக, பூமி தன் பலனை. அப்ப துதிச்சா என்ன தரும் பூமி? துதிச்சா உன் வீட்டுல ஆசீர்வாதம் வரும். தேவனுக்கு நன்றி சொன்னா வேலைக்கு போனா தானே பணம் வரும், துதிச்சா வந்துருமா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு தான் உட்கார்ந்து இருக்கணும். நீ துதிச்சு பாரு, ஆசீர்வாதம் பெருகும் வீட்டுல. ஏன் வீட்டுல தரித்திரம், ஏன் வீட்டுல வறுமை, ஏன் வீட்டுல பற்றாக்குறை? ஒரு கால் மணி நேரம் உட்கார்ந்து அப்பாவுக்கு நன்றி சொல்றீங்களா? காலையில தூங்கி எழுந்த உடனே என்ன பண்ணணும்? முகத்தை கழுவிட்டு ஆண்டவரே இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே சொல்லிட்டு எழுந்திருக்கிறீங்களா? படுக்கும் போது ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லிட்டு படுக்கிறீங்களா? படுக்கிறீங்களா? அதை சொல்லி பாருங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் பெருக செய்வார். ஹல்லேலூயா. அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் இயேசுநாதர் கைக்கு போச்சு. போச்சா போலியா? இந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை வாங்கி இயேசுநாதர் என்ன பண்ணாராம் தெரியுமா? ஸ்தோத்திரம் பண்ணி, ஜபம் பண்ணின்னு இல்ல. அந்த யோவான் ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல வாசிங்களேன். அவர் அப்பத்தை வாங்கின உடனே ஸ்தோத்திரம் பண்றாரு, நன்றி சொல்றாரு பிதாவுக்கு. அவர் செலுத்தின அந்த ஸ்தோத்திரமே அந்த அஞ்சு அப்பத்தை ரெண்டு மீனை என்ன பண்ணுச்சு? பெருக வச்சுச்சு. ஏன்னா ஸ்தோத்திரம் ஆசீர்வாதத்தை பெருக வைக்கும். அதுக்கு ஒரு அடையாளம் இயேசு கிறிஸ்து அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கையில வாங்கின உடனே அவர் தேவையில்லாததை பேசல, அவர் ஜெபம் பண்ணல, ஸ்தோத்திரம்னு சொன்னார். வாசிமா அந்த வசனத்தை. எது உங்க கையில கிடைச்சாலும் ஃபர்ஸ்ட் ஸ்தோத்திரம் பண்றீங்களா? ஒரு புது ட்ரெஸ் எடுக்கிறீங்க, ஸ்தோத்திரம் பண்ணி போடுறீங்களா? ஸ்தோத்திரம் பண்ணாம போடுறீங்களா? புது ட்ரெஸ் எடுத்தோன்னு என்ன பண்ணோம்? வச்சு வச்சு பாத்துக்கிறோம், அழகா இருக்குமா என்ன? சோத்திரம் பண்ணுங்க. ஒரு ட்ரெஸ் வாங்கினா சோத்திரம், ஏதோ ஒரு நல்லது நடக்குதா ஸ்தோத்திரம். எது உங்க கைக்கு கிடைச்சாலும் ஃபர்ஸ்ட் உங்க வாயில என்ன வரணும்? என்ன வரணும்? ஸ்தோத்திரம் வரணும் எப்பவுமே. ஏ தாவீது சொல்றாரே, கர்த்தரை நான் எக்காலத்திலும், அது இயேசுநாதர் வாய்க்குள்ளேயே இருந்துச்சு. அதுதான் இயேசுநாதர் எடுத்த உடனே அந்த அப்பத்தை அஞ்சு மீன் எடுத்த உடனே இங்க எத்தனை பேர் சாப்பிட முடியுமா நான் கேட்டாரு.
இல்ல நீ யாருக்கு கொடு, முக்கியமா என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் கொடு, அப்புறமா மத்தவங்களுக்கு கூட எல்லாம் சொல்ல. அதை வாங்கின உடனே என்ன பண்ணாருங்க? அந்த ஸ்தோத்திரம் இருக்கணும் உங்க வாயில. அந்த ஸ்தோத்திரம் தான் அந்த அஞ்சு அப்பத்தை ரெண்டு மீனையும் என்ன செஞ்சுச்சு சொல்லுங்க? பெருக வச்சு மிச்சத்தை என்ன பண்ண வச்சாரு? பன்னெண்டு கூட எடுக்க வச்சாரு. இன்னைக்கு உன் ஆசீர்வாதத்தை தேவன் எடுக்க வைப்பார். ஹல்லேலூயா. ஒன்று ஸ்தோத்திரம் செலுத்துவது தேவனுடைய சித்தம். இன்னொன்று நீ நன்றி செலுத்துவது, ஸ்தோத்திரம் செய்வது, அது உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெருக்கும். சாப்பாடு செஞ்சு பானி இறங்குனீங்களா, ஸ்தோத்திரம் பண்ணி போடுங்க. ஃபர்ஸ்ட் போடுறீங்கன்னா என்ன பண்ணோம்? ஸ்தோத்திரம் பண்ண. வாயில போட்டுக்கூடாது. எடுத்த உடனே பத்து சோறு போட்ட உடனே வாயில போட்டுக்கிறோம். அதை என்ன பண்ணோம் நம்ம? ஸ்தோத்திரம் பண்ண. ஏசப்பா ஏசப்பா அந்த பொறுமை இல்லையாப்பா எனக்கு. எடுத்த உடனே பறக்க பறக்க, ஆனால் பறக்க பறக்க வாயில தான் போட தோணுது, சோத்திரம் போட தோணலையே. அப்படி இருக்கக்கூடாது. எது எடுத்தாலும் என்ன பண்ணோம் நம்ம? சோத்திரம், சோத்திரம். படுத்தாலும் ஸ்தோத்திரம், எழுந்தாலும் ஸ்தோத்திரம், உக்காந்தாலும் ஸ்தோத்திரம், நடந்தாலும் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பேசினாலும் ஸ்தோத்திரம். ஒருத்தங்க எனக்கு தெரியும், எங்க வீட்டு பக்கத்துல இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் சோத்திரம் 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 சோத்திரம். அந்த சோத்திரம் இப்ப என்னவாயிடுச்சு? எப்ப பார்த்தாலும் சு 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 சுன்னு தான் இருப்பாங்க அவங்க. அந்த சோத்திரம் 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 சு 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 எப்ப பார்த்தாலும் சு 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 சுன்னு தான் இருப்பாங்க. அது எப்பவுமே இன்னைக்கு பார்த்தா அவங்கெல்லாம் பெரிய வீடு கட்டி அந்த இசுன்ற அந்த சவுண்டு, அந்த சோத்திரம்ன்ற அந்த ஒரு சத்தம் பெரிய சகாப்தத்தையே அவங்க வாழ்க்கையில உருவாக்கிடுச்சுங்க. அவங்க பொண்ணு வெளிநாட்டுல வேலை பார்க்கறது, சின்ன எங்க வீடு பக்கத்து வீடு, ஒரு சின்ன ஒரு ஏரியா, ஒரு சின்ன வீடு. சின்ன வீடுன்னா என்ன, இவ்வளவுதான் அந்த வீடே இவ்வளவுதான் இருக்கும். இந்த ஸ்டேஜ் எவ்வளவு லென்த்ல இருக்கு, இங்க இருந்து இது வரைக்கும் இதுதான் அவங்க வீடு. எங்க வீடு எங்க வீடு இதே சைஸ் தான். எங்க வீடு சென்னையில இதே சைஸ், நீட்டு கிடையாது, இவ்வளவுதான் இருக்கும். ஆனா இன்னைக்கு பார்த்தா அந்த இசு இசு சோத்திரம் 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 நாங்க பாருங்க. இன்னைக்கு அவங்க பொண்ணு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போச்சு. இன்னைக்கு அவ்வளவு பெரிய வீடு கட்டிட்டாங்க, சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்டி இன்னைக்கு அவங்க பையனை பெரிய இடத்துல படிக்க வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நல்லா சம்பாதிச்சிருக்கிறாங்க. அந்த சோத்திரோன்ற வார்த்தை ஆசீர்வாதத்தை பெருக வச்சு. இன்னைக்கு நீங்க வெக்கப்படுறீங்க, ஐயோ சோத்திரம்னு சொல்றதுக்கு, ஸ்தோத்திரம் சொல்றதுக்கு நிறைய நேரத்துல என்ன பண்றோம் நம்ம? வெக்கப்படுறோம். அதுதாங்க உங்க ஆசீர்வாதத்தை உருவாக்க போறிய உருவாக்கக்கூடிய ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு புதிய வரலாற்றை உங்க வாழ்க்கையில நிகழ்த்தக்கூடிய ஒரு வல்லமையான சொல். அதை பயன்படுத்துங்க. ஸ்தோத்திரம்ன்றது உன் வாயில இல்லைனாலும் உன் மனசுக்குள்ள என்ன பண்ணும்? அந்த தொனி ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஸ்தோத்திரம் செலுத்துகிறவருடைய ஆசீர்வாதம் இந்த உலகத்துல நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்திருக்கிறேன். அது பெருக்கத்தை கொடுத்திருக்கிறது. ஹல்லேலூயா.
மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். இந்த நன்றி ஸ்தோத்திரம் செலுத்தாதவனுடைய வாழ்க்கையிலே ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. நீ ஸ்தோத்திரம் சொல்ல மறந்துட்ட, நீ நன்றி சொல்ல மறந்துட்ட, இது என்னால நான் சம்பாதிச்ச பணம், நான் ஏன் உனக்கு செய்யணும், இது நான் கட்டின வீடு, நான் ஏன் நீ ஏன் உள்ள இருக்கிற கேக்குறாங்களா? கேட்கல நிறைய பேர். நான் சம்பாதிச்சதுன்னு எனக்கு நீ சொல்றியோ, கர்த்தர் கொடுத்தாருன்றத மறந்துட்டேன்னு அர்த்தம். நிறைய பேர் அப்படிதான் இன்னைக்கு மாறி போச்சு, வார்த்தைகளே மாறி போச்சு. இது இது என்னால நான் சம்பாதிச்சது அப்படின்னு நினைக்கிறவங்களால நன்றி சொல்ல முடியாது. அது பெருமை நாவி. நன்றி சொல்ல மறுக்கிறவங்களுக்குள்ளே பெருமை வந்துடும். தேவனுக்கு சொல்லுங்க, தேவனுக்கு சொல்லுங்க எல்லாரும், நன்றி சொல்லாமல் இருப்பவர்களுக்குள்ளே
சொல்லாமல் இருப்பவர்கள்
பெருமையின் ஆவி நுழைந்து விடும்.
பெருமையாவி நுழைந்துவிடும்.
நன்றி சொன்னீங்க அப்படின்னா பெருமை இல்லைன்னு அர்த்தம். இது கர்த்தர் கொடுத்ததுன்னு நினைக்கிறவங்க கர்த்தருக்கு நன்றி செலுத்துவாங்க. ஆனா நன்றி சொல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது என்னால உண்டாச்சு. அப்படி ஒருத்தர் சொன்னாரு. யார் சொன்னாரு? ரோமர் ஒண்ணு இருபத்தி ஒண்ணு. இன்னொருவர் தானியேல் நாலாவது அதிகாரத்தை எடுங்க, டைம் ஆச்சு. தானியேல் நாலாவது அதிகாரத்தை இருபத்தி எட்டாவது வசனத்துல இருந்து ஒருத்தர் வாசிங்க, ரோமர் வாசிங்க.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும்
அவர்கள் தேவனை அறிந்தும், பாருங்க, இது தேவன் தந்தது என்பதை அறிந்தும் தேவனை மகிமைப்படுத்தாமல்
ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலேயே வீணரானார்கள்.
ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே, பாருங்க, இது தேவன் தந்ததுதான் உங்களுக்கு தெரியும். இது எனக்கு தேவன் தந்த குழந்தை, இது தேவன் தந்த வீடு, இது தேவன் தந்த வேலை, இது தேவன் தந்த பணம் எல்லாம் தெரியும். ஆனா தேவன் இப்ப என்ன பண்ணியாச்சு, அவங்க மறந்துட்டாங்க. கர்த்தருக்கு நன்றி செலுத்துறது இல்ல, கர்த்தரை கனம் பண்றது இல்ல, கர்த்தரை உயர்த்துறது இல்ல, தேவனுக்கு நன்றியை சூட்டுறது இல்ல. வேண்டும் அவர் தேவன் தந்தது என்பதை தெரிந்த போதிலும் தேவன் என்ன பண்ணலையா, அவங்க ஸ்தோத்தரிக்கல. இந்த வேலையை செஞ்சவர் தான் நேபுகாத்நேச்சர். அது வாசிங்க, நாலாவது அதிகாரம்.
இது இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால்
ஆ, அவர் என்ன சொல்றாரு? இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால்
என் மகிமை பிரதாபத்துக்கென்று
என் மகிமையின் பிரதாபத்திற்கென்று.
ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா?
ஆ என்ன சொல்றாரு? இது நான் கட்டின பாபிலோன், இது என்னால கிடைச்சது, இந்த வேலை என்னால கிடைச்சிச்சு, இந்த வருமானம் என்னால உண்டாச்சு, இது நான் கட்டின வீடு, என்னுடைய பணம் என்று அந்த திமிரு என்றைக்கு இந்த நேபுகாத்நேச்சருக்குள்ளே நுழைந்ததோ அன்னைக்கு கர்த்தர் அவனை கீழே என்ன பண்ணிட்டாராம், தள்ளிட்டு மாடை போல பிள்ளை தின்றதுக்கு மனுஷ கூட்டத்தை விட்டு பிரிச்சு மிருகங்களோடு சஞ்சரிக்க விட்டார். இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு நேபுகாத்நேச்சர் தள்ளப்பட்டதுக்கு என்ன காரணம்? இது என்னால உண்டாச்சுட்டு தேவனை மறந்துட்டேன். உங்க சொல்லு எப்படி இருக்கு சொல்லுங்க, உங்க வாய் வார்த்தை எப்படி இருக்கு? நீங்க சொல்லுவீங்களா?
ஏய், இது நான் சம்பாரிச்சதுன்னு சொல்றாங்களா உங்க வீட்டுக்காரங்க? இது நான் சம்பாரிச்சது உங்க வீட்டுக்காரர் சொல்றாரா? என்ன பண்ண முடியும் அவங்கள? ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே மாடை போல பிள்ளைகளை தின்ன விட்டுறாதீங்க ஆண்டவர். இல்ல உங்க மனைவி சொல்றாங்களா, இது நான் சம்பாரிச்சது, இது என்னால உண்டாச்சுன்றாங்களா? நீ கவலைப்படாத, ஆண்டவர் அவங்களை என்ன தின்ன விட போறாரு? பில்லு எப்படி சென்னை மாடு மாதிரி போனோமா, நம்ம கழனி மாடு மாதிரி போனோமா? சென்னை மாடு என்ன தின்னுது? எங்க இருக்கிற பேப்பரையும் மேயுது, பேனர் எல்லாம் மேய்ஞ்சிடும். ஆனா கிராம மாடுதான் பில்லு மேயும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதம் எல்லாம் எனக்கு யார் கொடுத்தது? தேவன் கொடுத்தார் என்கிற எண்ணம் இருக்கிறவங்க தேவனை மகிமைப்படுத்துவாங்க. தேவனை மறந்துட்டுவங்க, என்னால உண்டாச்சு, இது எனக்கு நான் சம்பாதிச்சது. அடிக்கடி அந்த வார்த்தை அவங்க வாயில வந்துகிட்டே இருக்கும். திமிரு வந்துடும், அவங்க பார்வையை மாறிடும், அவங்க பேச்சு மாறிடும், அவங்க ஸ்டைல் மாறிடும், எல்லாமே மாறிடும். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுத்தாருன்னா அங்க ஒரு ஹம்பிள் இருக்கும், அங்க ஒரு தாழ்மை இருக்கும். கர்த்தர் செஞ்சார், இது இது கர்த்தர் தந்தாருன்னா அங்க ஒரு தாழ்மை வெளிப்படும். அந்த தாழ்மை இருக்கணும் நமக்குள்ள. நம்முடைய பாடி லாங்குவேஜ்ல மாறிடக்கூடாது. நம்முடைய பேச்சுல மாறி நிறைய பேருடைய பேச்சுக்கள் கூட மாறிடும் சில நேரம். ஏன்னா ஒரு பெருமை உள்ள நுழைஞ்சிருச்சு. ஏன்னா கர்த்தரை மறந்துட்டாங்க, இது எனக்கு கர்த்தர் தந்ததுன்ற மறந்துட்டாங்க. அதனால அந்த பெருமை ஆவி நுழைஞ்சிச்சு. அந்த ஆவிதான் நேபுகாத்நேச்சார் போல நுழைஞ்சதுனால ஆண்டவர் தள்ளி தரை மட்டுமா அவனை தாழ்த்திட்டார். ஆகவே ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே இது எல்லாம் எனக்கு யார் தந்தது? நீர் தந்தது. சாட்சி சொல்லாதவங்க தைரியமா சாட்சி சொல்லுவாங்க. வாயை திறந்து கர்த்தரை புகழுங்க, வாயை திறந்து கர்த்தரை பாடுங்க. கர்த்தருடைய நாமத்தை நம்ம ஒருமித்து உயர்த்துவோம். ஜெபிக்கலாமா? நம்ம எல்லோரும் கண்களை மூடி இந்த நல்ல வேளையில அப்பாவின் சமூகத்தில் நம்ம எல்லாரும் ஜெபிப்போம்.